ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரசார கூட்டம் அட்டாளைச்சேனையில் நேற்று நடைபெற்றது. இதில் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரமுகர்கள் பலரும் பங்கேற்றிருந்தனர்.
ඔබගේ නිෂ්පාදනයට වීවලට ස්ථිර සහතික මිලක් ලබා දෙන්න.
உங்களுடைய உற்பத்திகளுக்கு நிலையான நியாயமான விலையை நாம் வழங்குவோம். இன்று கீரி சம்பா, நாடு சம்பாவை பாருங்கள். இவைகளுக்கு என்ன நிவாரணம் வழங்கப்படுகிறது? நிவாரணம் ஏதுமின்றி அதிக விலைக்கு இவை விற்பனை செய்யப்படுகின்றன. இந்த நாட்டில் இவை விவசாயிகளுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது மாத்திரமன்றி மறுபக்கம் நுகர்வோருக்கு சாபமாக மாறியுள்ளது. அரிசி ஆலைகளையும் விவசாயிகளையும் காப்பாற்றி, நுகர்வோரை மாஃபியாக்களிடமிருந்து காப்பாற்றி ஒரு நிலையான ஃபார்முலா மூலம் நியாயமான விலையை வழங்கி நுகர்வோருக்கு மலிவு விலையில் அரிசி கொள்வனவு செய்யும் வாய்ப்பை வழங்குவேன் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ගොවියාට හොඳ සහතික වගා ණය සම්පූර්ණයෙන්ම කපා හරිනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
அற்ப சொற்ப லாபங்களுக்காக கிளப்புகளுக்கு சல்லி தந்தார்கள் என்பதற்காக, பாதைகள் தந்தார்கள் என்பதற்காக, கிரவல் ரோட்டுகள் தந்து கூட லாபம் எடுத்ததற்காக அல்லது ரோட்டு போடாமலே சல்லி எடுத்ததற்காக அவ்வாறான பல வேலை திட்டங்கள் இந்த மாவட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மாவட்டத்திலே இந்த சில்லறை வேலைகளுக்காக ஏமாந்த சமூகமாக நீங்கள் யாரும் மாறிவிடாதீர்கள். அன்பு சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான தேர்தல். எம்மை பொறுத்தவரையிலே கடந்த 5 வருஷம் என்பது மிக மோசமான ஆட்சி, கோட்டாவுடைய ஆட்சி. அந்த ஆட்சி தான் எம்மை பொறுத்தவரையிலே இந்த நாட்டு வரலாற்றிலே ஒரு மோசமான கொடுங்கோலான ஆட்சி. அந்த ஆட்சியை போல இன்னொரு ஆட்சி இந்த நாட்டிலே வந்துவிடக் கூடாது. இரவு பகலாக உழைக்கின்ற, இரவு பகலாக மக்களை பற்றி கவலைப்படுகின்ற, ஏழை மக்களுடைய உணர்வுகளை மதிக்கின்ற ஒருவர் தான் இந்த சஜித் பிரேமதாசா.